لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا
மக்களே, கவனமாக இங்கும் அங்கும் கவனச்சிதறலின்றி செவிமடுங்கள். நான் இந்த ஆண்டிற்கு பிறகு இது போன்ற ஒரு திரளில் உங்கள் மத்தியில் திரும்பவும் பங்கேற்பேன் என கருதவில்லை. ஆதலால் நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். மேலும் இங்கு வந்திராதவர்களுக்கு கொண்டு சேர்த்து விடுங்கள்.
اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك.
அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன். அவனுடைய அதிகாரத்தில் அவனுக்கு இணையோ துணையோ இல்லை. அவன் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றினான். தன்னுடைய அடியாருக்கு உதவி செய்தான். அந்த மகத்துவமிக்கவன் அசத்திய சக்திகளின் கூட்டத்தை தன்னந்தனியாய் தோற்கடித்தான். மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஓர் ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தோம். பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் எவர் இரையச்சமுடையவரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் நிச்சயம் மிக கண்ணியமானவர். மனிதர்களே, திண்ணமாக உங்களின் இறைவன் ஒருவன், உங்களின் தந்தை ஒருவர். அறிந்து கொள்ளுங்கள், ஒரு அரபி அரபி அல்லாதவரை விடவோ, ஒரு அரபி அல்லாதவர் ஓர் அரபியை விடவோ உயர்ந்தவர் அல்ல. ஒரு வெள்ளையர் கருப்பரை விடவோ, ஒரு கருப்பர் வெள்ளையரை விடவோ உயர்ந்தவர் அல்ல. இரையச்சம் ஒன்றே உயர்வையும் சிறப்பையும் பெற்றுத்தரும். மனிதர்கள் அனைவரும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிகளாவர். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காய்ந்த களிமண்ணால் படைக்கப்பட்டவர்கள். அறிந்து கொள்ளுங்கள், கடந்த கால செயல்களில் கஅபாவை பராமரிக்கும் உரிமையும் ஹாஜிகளுக்கு தண்ணீர் வழங்கும் உரிமையையும் தவிர்த்து நாங்கள் உயர்ந்தோர் என பொய்யாய் பெருமை சேர்க்கும் மூடத்தனத்தை, அநீதமாய் நடத்தும் கொலை பாதக செயல்களை, அதற்கான ஈட்டுத்தொகையை என் காலிற்கு கீழிட்டு மிதித்து தடை செய்து விட்டேன். குறைஷிகளே, நாளை மறுமையில் பிற மக்கள் நன்மையின் சுமைகளை சுமந்து வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய கழுத்துகளில் உலகின் சுமைகளை சுமந்த நிலையில் வருவதை நான் விரும்பவில்லை. அந்த நாளில் நான் உங்களுக்கு எந்த வகையிலும் உதவி செய்ய சக்தி பெறமாட்டேன்.
والملك
கவனியுங்கள், அறியாமை காலத்தின் அனைத்து செயல்களையும் என் காலுக்கடியில் போட்டு புதைத்து விட்டேன். அதன் அடிப்படையில் அறியாமை கால எல்லா பழிவாங்கலையும் முற்றிலும் தள்ளுபடி செய்து விட்டேன். அதில் முதன்மையானதாக என்னுடைய குடும்பத்தின் ரபியா இப்னு அல் ஹாரிஸின் பால்குடி குழந்தை பனு ஹுதைஸை கொன்றதற்கான பழிவாங்கலாகும். அறியாமை காலத்தின் வட்டி சார்ந்த பரிவர்த்தனைகள் அனைத்தும் முற்றிலும் கைவிடப்பட்டது. அதன் தொடக்கமாக அப்பாஸ் இப்னு முத்தலிப் குடும்பத்தாருக்கு சேர வேண்டிய வட்டி பணத்தை முழுவதுமாக நான் தள்ளுபடி செய்கிறேன். மக்களே, திண்ணமாக உங்கள் ஒவ்வொருவருடைய உயிர், உடைமை, கண்ணியம் ஆகிய அனைத்தும் மற்றவருக்கு புனிதமாகும். புனிதங்களை பால்படுத்தாதீர்கள். எப்படி இந்த கண்ணியமிக்க நாள் புனிதமானதோ, இந்த கண்ணியமிக்க மாதம் புனிதமானதோ, இந்த கண்ணியமிக்க நகரம் புனிதமானதோ, அப்படியே ஒவ்வொரு முஸ்லிமின் உயிர், உடைமை, கண்ணியம் புனிதமானது. மேலும் நீங்கள் அனைவரும் அல்லாஹுவின் முன்னிலையில் நிறுத்தப்படுவீர்கள். உங்கள் அனைவரின் செயல்கள் குறித்தும் இறைவன் விரிவாக விசாரணை செய்வான். கவனியுங்கள், கணவரின் அனுமதியின்றி அவருடைய செல்வத்தை பிறருக்கு கொடுப்பது மனைவிக்கு ஆகுமானதன்று. நிச்சயமாக உங்கள் மனைவியருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய உரிமைகளும் கடமைகளும் உள்ளன. அதுபோன்றே உங்கள் மனைவியருக்கும் உங்களுக்காக நிறைவேற்ற வேண்டிய உரிமைகளும் கடமைகளும் உள்ளன. மனைவியர் மீதுள்ள முதல் கடமை, கணவர் விரும்பாத எவரையும் அவருடைய இல்லத்திற்கு வர அனுமதிக்க கூடாது. கணவருக்கு துரோகம் இழைக்க கூடாது. மானக்கேடான எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. அப்படி அவள் ஏதேனும் மானக்கேடான செயலை செய்துவிட்டால் அல்லாஹ் விதித்துள்ள அனுமதியின்படி அவளை படுக்கையை விட்டு விலக்கி வைக்கவும், பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் தண்டிக்கவும். இதற்குள் அவள் தன் தீய காரியங்களிலிருந்து விலகி திருந்தி விட்டால் அவளை வம்புக்கு தண்டிக்காதீர்கள். அவளுக்கு உண்ணவும் உடுத்தவும் கொடுங்கள். பெண்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கான உதவியாளர்கள். தங்களுடைய தேவைகளை சுயமாக மேலாண்மை செய்து கொள்ள இயலாதவர்கள். ஆதலால் பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். திண்ணமாக அல்லாஹுவின் பெயரை கொண்டே அவர்களை உங்கள் வசம் கொண்டு வந்துள்ளீர்கள். அல்லாஹ்தான் அவர்களை உங்களுக்காக ஆகுமாக்கியுள்ளான். மக்களே, வாரிசுரிமை வாரிசுகளுக்கு அல்லாஹ் வழங்கிய உரிமையாகும். ஆதலால் வாரிசுகளுக்கு தனியே உயில் எழுத வேண்டாம்.
திருமண உறவிற்கு பிறகு பிறக்கும் குழந்தை அந்த தம்பதியருக்கே உரியது. தகாத உறவு நிரூபிக்கப்பட்டால் அவன் அல்லது அவள் கொல்லப்பட வேண்டும். அவர்களின் செயல்களின் கணக்கு வழக்கும் அல்லாஹ்விடம் இருக்கிறது. தன்னுடைய தந்தையை விடுத்து பிறரை தந்தை என அறிவித்துக் கொள்பவரையும், தன்னுடைய எஜமானரை விட்டு பிறரை எஜமானர் என சொல்லிக் கொள்பவரையும் அல்லாஹ் சபிக்கிறான். கடனை திருப்பி செலுத்துவது கட்டாய கடமையாகும். இரவலாக பெற்று பொருட்களை உரியோரிடம் திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டும். பரஸ்பரம் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். பொறுப்பேற்று இருந்தால் அந்த பொறுப்பை அவர் நிறைவேற்றியாக வேண்டும். எச்சரிக்கை! குற்றம் செய்தவர் தான் குற்றத்திற்காக தண்டிக்கப்பட வேண்டும். தந்தையின் குற்றத்திற்கு மகனையோ, மகனின் குற்றத்திற்கு தந்தையோ குற்றப்படுத்தக்கூடாது. மேலும் எந்த ஒரு முஸ்லிமும் பிற சகோதர முஸ்லிமின் பொருளை அவர் அனுமதியின்றி எடுத்துக் கொள்ளக்கூடாது, தானாக மனம் விரும்பி கொடுப்பதை தவிர. ஆதலால் உங்களுக்கிடையில் தவறிழைத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு சகோதரனாவான். முஸ்லிம்கள் தங்களின் சகோதர உறவை பலப்படுத்த வேண்டும். அடிமைகளின் நலனில் அக்கறை கொள்ளுங்கள். நீங்கள் உண்ணுவதையே அவர்களுக்கும் உண்ண கொடுங்கள். நீங்கள் அணிவது போன்றே அவர்களுக்கும் உடை எடுத்துக் கொடுங்கள். கவனியுங்கள், எனக்கு பின்னால் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு ரத்தம் சிந்தி வழிகட்டு போய்விடாதீர்கள். மேலும் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அடைக்கல பொருட்களை முறையாக உரியவரிடம் திருப்பி ஒப்படைத்து விடவும். அறிந்து கொள்ளுங்கள், உங்களின் இறைவனுக்கு கீழ்ப்படியுங்கள். ஐவேளை தொழுகையை நிலைநிறுத்துங்கள். ரமலான் மாதம் நோன்பிருங்கள். உங்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கணக்கிட்டு மனமுவந்து கொடுத்து விடுங்கள். இறையில்லம் காபாவிற்கு சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். உங்களுடைய ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். இவற்றை பேணி வந்தால் நீங்கள் சுவனத்தை அடைவீர்கள். மக்களே, புனிதமிக்க மாதங்களை கணக்கிடுவதில் குளறிப்படி செய்வது அறியாமை கால மூடர்களின் பழக்க வழக்கமாகும். இது போன்ற குளறுபடிகள் வழிகேடாகும். இறை நிராகரிப்பாளர்கள் தங்கள் விருப்பம் போல போர் தடை செய்யப்பட்ட புனிதமிக்க மாதங்களை மாற்றிக்கொள்வார்கள். அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை 12 ஆகும். அதில் 4 மாதங்கள் புனிதமானதாகும். வரிசையாக வரும் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகியனவாகும்.
நான்காவது ஜமாதுல் ஆஹிருக்கும் ஷஅபானுக்கும் இடையே முதார் சமூகம் பின்பற்றிய ரஜபாகும். இன்று வந்திருப்போர் இங்கு சொல்லப்பட்ட விஷயங்களில் இதில் கலந்து கொள்ளாதவரிடம் கொண்டு போய் சேர்க்கட்டும். இங்கு வராதவர்கள் வந்தவர்களை விட விஷயங்களை சிந்திக்க கூடியவர்களாகவும் நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடும். மக்களே, எனக்கு பின் எந்த இறை தூதரும் வரப்போவதில்லை. உங்களுக்கு பின்னர் எந்த ஒரு புதிய உம்மத்தும் இல்லை. நான் உங்களிடையே சில விஷயங்களை விட்டு செல்கிறேன். அவற்றை நீங்கள் முறையாக பேணும் வரை ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். அவை அல்லாஹுவின் திருவேதம் அல் குர்ஆன், என்னுடைய வழிமுறையான ஹதீஸுமாகும். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், இஸ்லாம் விதித்த வரம்புகளை மீறாதீர்கள். உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் வரம்புகளை மீறி செயல்பட்டதால் அழிக்கப்பட்டார்கள். இந்த நகரில் மீண்டும் சிலை வழிபாடு நடப்பதை குறித்து ஷைத்தான் நிராசையடைந்து விட்டான். ஆயினும் அற்பமாய் கருதும் விஷயங்களில் நீங்கள் அவனுடைய விருப்பத்திற்கு இணங்குவீர்கள் என எதிர்பார்க்கிறான். எனவே நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தையும் இறை நம்பிக்கையையும் ஷைத்தானிடமிருந்து காத்து கொள்ளுங்கள் என எச்சரிக்கிறேன். உங்களிடம் என்னை பற்றி நாளை அல்லாஹுவின் முன்னிலையில் கேட்கப்பட்டால் அப்பொழுது நீங்கள் என்ன பதிலளிப்பீர்கள்?
لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك.